குவைத்தில் எலக்ட்ரானிக் ஷோரூமில் எலக்ட்ரிக் பொருட்கள், H V A C unit ஆகியவற்றை விற்பனை செய்ய சேல்ஸ் ரெப்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு இருநூற்று இருபத்தைந்து தினார் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் அறுபத்தோர் ஆயிரம் வரை கிடைக்கும். உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஒன்பது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். இந்த பிரிவில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்திரண்டு முதல் முப்பது வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஐடிஐ, டிப்ளமோ ஆகியவற்றில் தேர்ச்சி அவசியம். எலக்ட்ரிக் பொருட்கள், control panel components, H V A C unit ஆகியவற்றை விற்பனை செய்த அனுபவம் அவசியம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.